சரியா இருக்கா? ஆன்றோர்களின் சபைக்கு முதற்கண் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது மூன்றாவது நடைபெறக்கூடிய நிகழ்வு. உண்மையிலேயே பெருமையாக இருக்குது. இதுக்கு காரணமாக உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டது வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய நினைவு நாள். அதுக்காக வந்து வருடந்தோறும் வந்து லிங்குசாமி அவர்கள் இருக்கார் இல்லைங்களா, இயக்குனர் லிங்குசாமி, அவருடைய சொந்த செலவில் ஒரு லட்ச ரூபாய் வந்து பரிசு அறிவிக்கப்பட்டு இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஒரு மூன்று வருடங்களாக வந்து ஹைக்கூ கவிதை போட்டி நடத்தி அதில் வந்து முதல் மூன்று பரிசுகள், முதல் பரிசாக வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், ரெண்டாவது வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய், மூணாவது வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய், அப்புறம் வந்து சிறப்பு பரிசாக வந்து ஒரு ஐம்பது கவிதைகளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஒரு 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 தொகுப்புலேயும் ஐம்பத்தி மூன்று கவிதைகள் இருக்குது. ஸோ இதை சமீபத்தில் நான் வாசித்தேன். வாசிக்கும்போது எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காக தான் இன்றைக்கி. அதுக்கு முன்னாடி இந்த ஹைக்கூ அப்படின்னா என்ன? இது வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு வரலாறு கொண்டதான் இந்த ஹைக்கூ. ஜப்பானிய ஹைக்கூ வடிவ கவிதை வடிவம்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆரம்பத்தில் ரங்கா டங்கா அப்படிங்கிற பேரில் தான் அழைக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா என்னென்னா, ஒரு நீண்ட கவிதை, கவிஞர்கள்லாம் ஒன்று கூடி ஒரு கூட்டு கவிதையாக இருக்கும். அதில் முதல் வரு கவிதையை ஒருத்தர் சொல்வார், முதல் வரியை, அடுத்து ரெண்டாவது வரியை ஒருத்தர் சொல்வார், அப்படியே. அப்போ இந்த மூன்று முதல் மூன்று வரிகள் தான் வந்து பிற்காலத்தில் வந்து கொக்கு அப்படிங்கிற பேரில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலங்க தள்ளி அது வந்து ஹைக்கூ அப்படின்னு மாறி இருக்கு. ஹைக்கூ அப்படின்னா என்ன அப்படின்னா தேநீர் கோப்பை அப்படின்னு ஒரு அர்த்தம். ஜப்பானிய மொழியில் வந்து தேநீர் கோப்பை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நீண்ட நெடிய வரலாறுன்னு சொன்னதுனால பதினைந்தாம் நூற்றாண்டுலேயே இது அங்கே தோன்றிருச்சு. இதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜென் தத்துவங்கள், இந்த பருவ பருவநிலை மாற்றம், ஸோ இது குறித்து தான் ஆரம்பத்தில் எழுதிக்கிட்டு வந்திருக்காங்க. நிறைய வந்து இலக்கிய கட்டுப்பாடுகள்லாம் நிறையா சொல்லியிருக்காங்க. இந்த ஹைக்கூவில் வந்து ஐந்து ஏழு ஐந்து அப்படிங்கிற அசைகள் தான் இருக்கணும். அதை வந்து மூன்று தனி வாக்கியங்களாக இருக்கணும், குறைந்தது ரெண்டு தனி வாக்கியங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கு. இதை வந்து ஆரம்பத்தில் இதை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாரி டாக்கோ அப்படிங்கிறவர் தான் முதல்ல வந்து இந்த கவிதைகளை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க, மாரி டாக்கோ அப்படிங்கிறவர். அதுக்கடுத்து வந்து அவங்க சோகன் அப்படிங்கிறவர் அதுக்கடுத்து வர்றாரு. அதுக்கடுத்து தான் வந்து ரொம்ப ஃபேமஸான இவங்க பேரே வந்து ஒரு ஹைக்கூ மாதிரி தான் இருக்குது, மட்சுவோ பாசோ. இவர் தான் வந்து ஹைக்கூவினுடைய தந்தை அப்படின்லாம் அழைக்கப்படுறாரு. அதுக்கடுத்து வந்து இவர் ஜப்பானிய ம மகாகவின்னு கூட இவரை சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பூசன், அப்புறம் இஸ்ஸா, சிகி. இந்த பாசோ, இந்த பூசன், இஸ்ஸா, சிகி அப்படின்றவங்கெல்லாம் வந்து ஹைக்கூவினுடைய நால்வர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இவங்க இந்த பாசோ வந்து இந்த ஹைக்கூக்காகவே வந்து ஒரு நீண்ட நெடும் பயணம்லாம் போயிருக்காராம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்ரு பயணம்லாம் போய் தான் ஒரு கவிதை எழுதியிருக்காராம், ஹைக்கூ கவிதை. அந்த மாதிரிலாம் வரலாறை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதில் அந்த கவிக்கு வந்து ரொம்ப புகழ்பெற்ற கவிதை தான். பழைய குளம் தவளை குளி குதித்தது பிளக் பிளக், இல்லை நீரில் சத்தம், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொருத்தர் எழுதுறாரு, நாற்று நடும் பெண்கள் எல்லாம் அழுக்கு, நாற்று நடும் பெண்கள் எல்லாம் அழுக்கு அவர்கள் பாடலை தவிர, ராய்சன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. இந்த மாதிரியெல்லாம் அந்த காலத்தில் எழுதிட்டு வர்றாங்க. இவர் அந்த பூஷன் வந்ததுக்கப்புறம் தான் நிறையா ஃபேமஸ் ஆகுது அந்த கவிதைகள்லாம். சரி, இதனுடைய இந்தியாவுடைய வரலாறுன்னு பார்த்தோம்னா இந்தியாவுக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தான் வந்து இந்த ஹைக்கூ கவிதை வந்து இந்தியாவுக்கு அறிமுகமாகுது. ரவீந்திரநாத் தாகூர் வந்து வங்க மொழியில் வந்து ஆங்கிலத்திலிருந்து வங்க மொழியில் அந்த கவிதைகளை மொழிபெயர்க்கிறாரு. அதே வருடம்தான் தமிழ்நாட்டிலையும் அறிமுகமாகுது. பாரதியார் வந்து இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து தன்னுடைய சுதேசமித்திரன் அப்படிங்கிறதுல வந்து இந்த ஹைக்கூ பற்றி ஒரு கட்டுரை எழுதுறார். அதில் ஒரு கவிதை வந்து தமிழ் படுத்துறாரு, மொழிபெயர்க்கிறாரு. அந்த கவிதையை பற்றி ஒரு கட்டுரையே எழுதியிருக்கிறாரு. அந்த கவிதை எதை சொல்லுது அப்படின்னா, அதாவது அவர் பேர் வந்து அந்த கவிதை எழுதினவர் பேர் வந்து நொகுச்சி புலவரான். அந்த கவிதை இவர் படித்து ரொம்ப ஆச்சரியப்படுறார். மூணு வரியில எவ்வளோ அழகாக அந்த கவிதைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினாறில் அந்த சுதேசமித்திரன்ல அவர் எழுதியிருக்கிறாரு. தீப்பற்றி எரிந்தது வீடு, தீப்பற்றி எரிந்தது வீடு, வீழும் மலரின் அழகென்ன. ஒரு வீடு தீப்பற்றி எரியுதான், ஆனால் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மரத்திலிருந்து ஒரு பூ அப்படியே வந்து உதிருது. அப்போ அந்த தீப்பற்றி எரிஞ்சதை கூட கவலைப்படாமல் அந்த மக்கள் வந்து அதை ரசிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கற்பனையில் அந்த கவிதையை பாரதியார் வந்து அதை மென்ஷன் பண்ணி எழுதியிருக்கிறாரு. இப்போ ஜப்பானில் ஏன் இந்த மாதிரி கவி ஹைக்கூ கவிதைகள்லாம் வந்து ரொம்ப புகழ் பெற்றதாக இருந்ததுன்னா, ஏறக்குறைய இந்திய கலாச்சாரத்துக்கும் ஜப்பான் கலாச்சாரத்துக்கும் ஏறக்குறைய ஒற்றுமை இருக்குது, அந்த மொழிகளுக்கும் ஒற்றுமை இருக்குது. அவங்க தனியாக வந்து நிலா பார்த்தல் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை செய்வாங்களாம். குடும்பத்தோடு வந்து ஒரு பூங்காவில் உட்காந்து நிலாவை பார்ப்பாங்களாம்.
ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவாங்களாம். அதே மாதிரி தேநீர் பருகுதல் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி கூட வச்சுருப்பாங்களாம். குடும்பத்தோடு உட்காந்து டீ சாப்பிட்றது, அந்த அந்த செர்ரி பழங்களுடைய மலர்கள், அந்த மலர்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த மாதிரி இயற்கையோடு இயைந்து வாழ்கிறதுனால தான் அந்த ஹைக்கூ வந்து அவங்கள்ட்ட ரொம்ப வந்து இப்போ கூட அதில் நிறைய பாடத்திட்டங்கள்லாம் வச்சுருக்காங்களாம். ஹைக்கூ வந்து ஒன்றாம் கிளாஸ்லேருந்தே அங்கே நடத்துகிறது மாதிரியான பாடத்திட்டங்களும் பள்ளியில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா அறியப்படுறோம் நம்ம. அப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அந்த ஒரு பாரதியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அதுக்கப்புறம் அறுபத்தி ஆறில் தான் முதல்ல வந்து ஒரு தமிழ் ஹைக்கூ வருது. ஐம்பது வருடமாக அது எந்த விதமான சலனமே இல்லை, அதை யார் படித்தாங்கன்னு கூட நமக்கு தெரியல. அப்புறம் அறுபத்தி ஆறில் தான் வந்து ஒரு மொழிபெயர்ப்பு கவிதை வருது, சுஜாதா அவர்கள் எழுதுகிறாங்க. அதுக்கப்புறம் அதே வருடத்தில் வந்து சி மணி அப்படின்னு சொல்லி சேலத்துக்காரர் தன்னுடைய நடை அப்படிங்கிற ஒரு நூலில் வந்து அவரும் மொழிபெயர்ப்பில் தான் எழுதுறாரு. நேரடியான ஒரு தமிழ் கவிதை, ஹைக்கூ கவிதை அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் தான் வருது. கவிக்கோ அவர்கள் பால்வீதி அப்படிங்கிற ஒரு நூலில் வந்து சாகித்ய அகாடமி வாங்கின நூல் அது. அதில் வந்து ஐந்து ஹைக்கூ கவிதைகள் அவர் எழுதுறார். அதில் ரொம்ப புகழ்பெற்ற கவிதை அப்படின்னு பார்த்தோம்னா இரவெல்லாம் உன் நினைவுகள், இரவெல்லாம் உன் நினைவுகள் கொசுக்கள், அது ரொம்ப பேசப்பட்ட ஒரு கவிதை. இது வந்து ஒரு ஐந்து கவிதைகள் தான் அவர் எழுதுறாரு. அதற்கு பின்பு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் புள்ளிப்பூக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓவிய கவிஞர் அமுத பாரதி அப்படிங்கிறவர் வந்து அந்த ஒரு நூல் வெளியிடுறார். ஃபுல்லாகவே ஹைக்கூ கவிதை தான். அதில் தான் நம்ம புகழ்பெற்ற ஒரு கவிதை இருக்குது, கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. அந்த காட்டில் எந்த மூங்கில், அந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல். அந்த கவிதை வந்த அந்த லே அவுட்டே பயங்கரமாக இருந்துச்சுன்னு சொல்லி கேள்விப்படுறேன். ஃபுல்லாக ரெண்டு பக்கம் மனித தலைகளாக இருக்குமா, ஒரே ஒரு மூ